DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
18 ஆண்டு கால போராட்டம் ஓய்ந்தது. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு நிம்மதியும் விடுதலையும் கிடச்சிருக்குது. இனிமேல் நாங்கள் வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ்வோம்னு நினைக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த குழந்தை சொல்லுது. இப்போ இந்த குழந்தைங்க என்னதான் நடந்திருக்கும், எதுக்கு வந்து இந்த 18 ஆண்டு கால போராட்டம் அப்படின்றது நம்ம போய் பின்னோக்கி பார்க்கணும். இவருக்கு வந்து நிறைய குற்றவாளிகள் வந்து மிரட்டல் வருது. இப்போ இவர் யாரை பற்றியாவது தகவல் சொல்வார் இல்லைங்களா, இது மாதிரியான நபர்கள் அப்படின்றலாம். ஸோ எங்களை பற்றி நீ எதுக்கு அடையாளம் சொல்கிற, அதனால் நீ இப்படி சொன்னீங்கன்னாக்கா உன்னை சும்மா விடமாட்டோம். ராத்திரி மணி 11 போல் ஆகுது. திடீர்னு ஒரு கூச்சல், என்னன்னு போய் பார்க்குறாரு. பார்த்தாக்கா அந்த கத்தியை எடுத்து அந்த அம்மா வந்து தன்னுடைய வயிற்றுல 2 முறை குத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா போலீஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னென்னா, அது எங்கள் பொண்ணு வந்து ரொம்ப கோபக்காரிங்க அந்த அஞ்சு, நான் அதை வந்து ஏற்கனவே அவர்கிட்ட சொன்னேன் நான், அதனால் அவ தன்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்து அவசரப்பட்டு ஒரு ஆத்திரத்தில் இது மாதிரி கத்தி எடுத்து தானே தான் குத்திக்கிட்டு இருப்பா.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் அரியரசுதன். தடயம் நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் தமிழகத்தின் முன்னாள் டிஜிபி திலகவதி மேம் இந்தியா மற்றும் தமிழகத்தில் நடக்கிற பல குற்ற சம்பவங்கள் பற்றி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு குற்ற சம்பவம் பற்றி தான் பேச போறோம். வணக்கம் மேடம். இன்னைக்கு எந்த குற்ற சம்பவம் பற்றி பேச போறோம் மேடம்?
இன்னைக்கு பேச போகிற இந்த குற்ற சம்பவம் வந்து நம்மளுடைய நீதி பரிபாலன முறை, அது அது எப்படி சுருண்டு உருண்டு புரண்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழிக்குது அல்லது ஆக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து குடும்ப உறுப்பினர்களையெல்லாம் எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படின்றது ஒரு கருத்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் இது. ஸோ இது எங்கே ஆரம்பிக்கலாம்னு நான் யோசிக்கிறேன்னா, அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 2018வது வருஷம். அதில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிரில் ஒரு 20-21 வயசுள்ள ஒரு பெண் பிள்ளை, அந்த பெண் குழந்தை வந்து அந்த குளிரையும் தாண்டி அந்த சுப்ரீம் கோர்ட் வாசலில் நிற்கிறோம் அப்படிங்கிற அந்த இறுக்கத்தையும் தாண்டி அது வந்து மிக மிக மகிழ்ச்சியோடு இருக்குது. அதை வந்து அதை பார்த்தாலே தெரியுது எல்லாருக்கும். அதுபோல் அதை சூழ்ந்து சில பத்திரிகைக்காரங்க இருக்காங்க. அவங்க அதுக்கிட்ட கேட்குறாங்க, அம்மா எப்படி இப்போ சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை கேட்டியே, எப்படி இருக்குது உனக்குன்னு. அந்த பொண்ணு சொல்லுது, 18 ஆண்டு கால போராட்டம் ஓய்ந்தது, எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு நிம்மதியும் விடுதலையும் கிடச்சிருக்குது, இனிமேல் நாங்கள் வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ்வோம்னு நினைக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த குழந்தை சொல்லுது.
இது இப்போ இந்த குழந்தைங்க என்ன தான் நடந்திருக்கும், எதுக்கு வந்து இந்த 18 ஆண்டு கால போராட்டம் அப்படின்றது நம்ம போய் பின்னோக்கி பார்க்கணும். என்னென்னா 2001வது வருஷம், 2001வது வருஷத்தில் லண்டனில் suhaib ilyasi அப்படின்னு ஒரு இளைஞர், அவர் அங்கே போய் டிவி ஏஷியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்குதாங்க. அந்த நிறுவனத்தில் போய் அவர் வந்து வேலைக்கு சேர்றாரு. என்னென்னா ஒரு கேமராமேனாக. ஏன்னா அவருக்கு வந்து அவருடைய வாழ்க்கை கனவு எல்லாமே வந்து ஒரு ஊடகவியலாளராக ஆகணும், ஒரு காட்சி ஊடகத்தில் பயணம் செய்யணும், தொலைக்காட்சியில் வேலை பார்க்கணும், அப்புறம் வந்து திரைப்படங்களுக்கு போகணும், திரைப்படங்களை தானே தயாரிக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் உள்ள கனவுகள் உள்ள ஒரு இளைஞர் அவர். ஸோ அங்கே போய் பார்க்குறாரு. டிவி ஏஷியாவில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறாரு கேமராமேனாக. அப்புறம் என்ன தோணுது அவருக்குன்னாக்கா, நம்ம மாஸ் மீடியா படிப்பு இருக்கே, அதில் வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிட்டோம்னாக்க நம்மளுக்கு இந்த ஊடக இயல் அப்படின்ற இந்த விஷயமும் அது சார்ந்த பல கலைகளும் நம்மளுக்கு வந்து கைவசப்படும் அப்படின்னு அவருக்கு தோணுது. அதனால் அங்கிருந்து வந்து டெல்லியில் ஜாமியா மில்லியா யூனிவர்சிட்டியின் பல்கலைக்கழகம் ஒன்று இருக்குது. அந்த பல்கலைக்கழகத்தில் இவர் சேர்றாரு. அது வந்து அவங்களுக்கு கஷ்டமான காரியம் கிடையாது. ஏன்னா அந்த இவர் வந்து suhaib ilyasi இருக்கார். இந்த சுஹைப் இல்யாசினுடைய அப்பா ஜமீல் கான் இல்யாசி அப்படின்றவர், அவர் தான் வந்து இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய அவ்வளவு இமாம்களும் சேர்ந்த ஒரு அமைப்புக்கு அவர் தான் தலைவர். அதனால் ரொம்ப பேரான ஒரு குடும்பம். அவர், அவங்க அம்மா, அவருடைய தம்பி, தங்கச்சி இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் இந்த டெல்லியில் வந்து ரொம்ப வசதியானவர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியில் தான் அவங்களுடைய வீடு இருந்துகிட்ருக்குது. ஸோ அங்கே போய் சேர்றாரு. அந்த கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு வந்து அங்கேயே படிச்சுக்கிட்டு இருக்கிற வேற ஒரு மாணவியோட ஒரு காதல் ஏற்படுது அவருக்கு. அந்தம்மா யாருன்னு கேட்டிங்கனாக்க, அங்கேயே பணிபுரிகிற மெட்டலர்ஜி டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னா உலோக இயல் துறை தலைவராக இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் ஆர்கே சிங்குன்னு சொல்லிட்டு, அந்த சிங்குடைய மகள் அந்த அம்மா அஞ்சு அவங்க பேர். அந்த அஞ்சு இல்யாசியை வந்து இவர் நேசிக்கிறாரு. திருமணம் செய்து கொள்கிறதாக ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அந்த முடிவை வந்து அவர் வந்து போய் சொல்கிறாரு. அந்த அவங்களுடைய பெற்றோர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் சொல்கிறாங்க. ரெண்டு பக்கமும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க வந்து சிங்கு அப்படின்றவங்க, அது ஒரு கம்யூனிட்டி வேறு, இவர் வந்து முஸ்லீம். அதனால் இவங்க வீட்லேயும் அந்த பெண்ணை ஏற்றுக்கிறதுக்கு தயாராகலை. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இவர் என்ன செய்கிறாரு, அந்த லண்டனுக்கு போகிறாரு.
லண்டனுக்கு போய் 2 பேரும் அங்கே லண்டன்லேயே வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சுக்கிட்டு அங்கேயே சில மாதங்கள் வாழ்கிறாங்க. அதுக்கப்புறமேல அங்கேருந்து கிளம்பி இங்கே டெல்லிக்கு வர்றாங்க. டெல்லிக்கு வந்த உடனே இந்த சுஹைப் இல்யாசின்றவருடைய வீட்டுக்கு தான் போய் அந்த வீட்டிலேயே தான் இந்த பெண் இருந்து குடும்பம் பண்ணுது. குடும்பம் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஆனால் 2 பேருக்கு இடையில் நிறைய சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. சரி, திருமணமான புதிதில் இளந்தம்பதியினருக்கு இடையில் இது ரொம்ப சகஜமான விஷயந்தான், நாளாவட்டத்தில் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரியாக அந்த பெண்ணுடைய அப்பா அவங்களுக்கு சொல்கிறாரு. அதையே தான் வந்து இங்கேயும் பையன் வீட்லேயும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அந்த Anju Ilyasi இருக்காங்களே, அவங்க வந்து கோவிச்சிக்கிட்டு மறுபடியும் லண்டனுக்கே போயிடுறாங்க. ஏன்னா லண்டனில் அவங்க அண்ணன் இருக்கார். அவங்க அண்ணன் பேர் பிரகாஷ். அவர் வந்து அங்கே லண்டனில் ஏதோ வேலை பார்க்குறாரு. ஸோ அதனால் இந்த அம்மா போய் அவங்க வீட்டுக்குள்ளே போய் உக்காந்துக்கிறாங்க. உட்காந்து இவர் இங்கே இருந்தபடி எவ்வளோ சமாதானம் சொல்லி பார்க்குறாரு அவங்கள வர வைக்கிறதுக்கு. அந்த அம்மா வர்றதே இல்லை. அதுக்கப்புறமேல் இவர் இங்கேருந்து கிளம்பி அங்கே போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் அவங்க அண்ணா வீட்டில் இருந்து அப்புறம் இவர் சொல்கிற சமாதானங்களெல்லாம் கேட்டு அவங்க அண்ணாவும் வந்து அந்த பொண்ணுக்கு அதான் சொல்கிறாரு, நீ உனக்கு ரொம்ப கோவம் வருதுமா, இவ்வளோ கோவம் இருக்கக்கூடாது, அவர் சொல்கிறத கேட்டு நட, நீ நல்லபடியாக இருப்ப அப்படின்னெல்லாம் சொல்கிறாரு. இல்லை, நான் அவரை டைவர்ஸ் பண்ண போகிறேன், நான் தெரியாத கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. அவங்க அண்ணா சமாதானம் பண்ணி, நீ எப்படியெல்லாம் கோவத்தில் சொல்கிற வார்த்தை இது, அப்படிலாம் சொல்லக்கூடாது நீ அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து இவர்கிட்ட என்ன சொல்கிறாங்க, அவள் சின்ன வயசுலேருந்தே கோவம் கொஞ்சம் அதிகம் அவளுக்கு வரும், அதனால் கோவத்தில் ஏதாவது ஒன்று பேசுவா கொள்வா, நீங்கள் அதை பொருட்படுத்தாதீங்க, நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்க 2 பேரையும் சேர்த்தி அனுப்பி விட்றாங்க. மறுபடியும் இவங்க இங்கே வர்றாங்க. அங்கே லண்டனில் இவங்க இருந்த காலத்தில் 2 பேருமே ஊடகவியல் துறை படித்தவங்கன்றதுனால அங்கே வந்து வரக்கூடிய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்குறாங்க. அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அந்த கிரைம் ஸ்டாப்பர்ஸுன்ற நிகழ்ச்சி அங்கே ரொம்ப பெருசாக வரவேற்கப்படுற நிகழ்ச்சியாக இருக்குது. அதை வந்து அவங்க அமெரிக்கா வந்து வெற்றி பெற்ற ஒரு நிகழ்ச்சி. அது என்ன, அமெரிக்கா அதிகம் தேடுவது இவர்களைத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் அதுக்கு. அந்த நிகழ்ச்சியை பார்த்து தான் இவங்க வடிவமைச்சிருக்காங்க இதை, இந்த கிரைம் ஸ்டாப்பர்ஸை. ஸோ இவருக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நாம் செஞ்சால் என்ன, அதாவது குற்றச்செயலில் ஈடுபட்டவங்க, தேடப்படும் குற்றவாளிகள், அவங்க எப்படி இருக்காங்க, எங்கே இருக்காங்க, எப்படி என்ன குற்றங்களை அவங்க செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்ற சம்பவங்களை விவரிக்கிறது, குற்றவாளிகளை விவரிக்கிறது, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அதான் இந்தியாஸ் மோஸ்ட் வாண்டட் அப்படின்னுட்டு ஒரு நிகழ்ச்சி நாம் செஞ்சு நம்ம அதை இந்தியாவில் அறிமுகப்படுத்தலாம். ஏன்னா அப்போ தான் புதுசாக இந்தியாவுக்கு டிவியெல்லாம் வந்து பிரபலமாக ஆகிட்டு இருக்குது. டிவி நிகழ்ச்சிகளை மக்கள் பார்க்குறதுக்கு ஆர்வத்தோடு தொடங்கியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நம்ம கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம். ஸோ அந்த எண்ணத்தை சொன்னோன்னா அவங்க அதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை, ஒரு பைலட் ப்ரோக்ராம் ஒன்று தயாரிக்கிறாங்க. அந்த பைலட் ப்ரோக்ராமில் இந்த Anju Ilyasi தான் வந்து அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க. ஆங்கர், அந்த மாதிரி தான் ஆங்கராக இருக்காங்க. அவங்கள ஆங்கரை வச்சு ஒரு நிகழ்ச்சியை தயாரித்து அந்த நிகழ்ச்சியை தான் கொண்டு போய் இவர் பல ப்ரைவேட் சேனல்ஸுக்கு போட்டு காட்டுறாரு. போட்டு காமிச்சா நிறைய பேர் அதை வந்து இது என்ன இதில் விசேஷம் இருக்குது, இது எந்த விதத்தில் ஜனங்களுக்கு ஆர்வம் தூண்டக்கூடியதாக இருக்கும், இது சரிப்பட்டு வர மாதிரி எங்களுக்கு தெரிலன்ற மாதிரி நிறைய டிவிஸில் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, அது வேணாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேல் ஒரு ஜீ டிவி மட்டும்தான் அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புறதுக்கு சம்மதித்து ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்க. அந்த கான்ட்ராக்டில் வந்து 52 வாரங்கள் தொடர்ந்து இவர் இந்த நிகழ்ச்சியை தயாரித்து கொடுக்கறது அப்படின்னு தீர்மானமாகுது. அதுக்கிடையில் அஞ்சு வந்து கர்ப்பமாயிடுறாங்க. ஆனதுனால இப்போ இவர் வந்து அந்த ஆங்கர் வேலையை அந்த அம்மா பார்த்துக்கிட்டு இருந்ததை இவரே எடுத்து செய்கிறாரு. செஞ்சால் பார்த்திங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்புன்னா சொல்லவே முடியாது, அளவிட முடியாத அளவுக்கு வரவேற்பு.
ஏகபோக வரவேற்பு.
ஆமாம், பயங்கரமாக ஏகபோகமான வரவேற்பு. அதுக்கு வந்து இந்த டிஆர்பி ரேட்டிங்கெல்லாம் பார்த்தாக்கா 10, 12 அப்படின்னு தெரிக்குது. அந்த மாதிரி அவ்வளோ மக்கள் வந்து விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அது இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் இவருக்கு இருக்கக்கூடிய ஒரு திரை நட்சத்திரங்களை காட்டிலும் அதிகமாக தேடப்படுகிற, விரும்பப்படுகிற ஒரு ரசிகர் கூட்டம் உள்ள ஒரு நபராக இந்த suhaib ilyasi ஆயிடுறாரு. அந்த மாதிரி பெரிய ரசிகர்கள் கடிதமே அவ்வளோ வருது அவருக்கு. ரொம்ப அதில் வித்தியாசமான ரசிகர்கள்லாம் இருக்கிறாங்க. சில ரசிகர்கள்லாம் வெறி பிடிச்ச ரசிகர்களாக இருக்காங்க. அவங்கள வந்து அந்த கடிதங்களை பார்த்துட்டு இந்த அஞ்சு வந்து என்ன சொல்லுது, இந்த குறிப்பிட்ட நபர் வந்து ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாரு, இது வந்து சேஃப் இல்லை, இந்த மாதிரி ஆளோட நீங்கள் பழகிறது, நீங்கள் என்கரேஜ் பண்ணுறது, இவரோட நீங்கள் எந்த இதுவும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கிடையில் அவர் வந்து ஏதோ ஒரு டாலரோ ஒரு செயினோ ஏதோ ஒன்று வடிவமைச்சு அதை வந்து இவருக்கு அனுப்பிச்சி விட்றாரு. அதை பார்த்துட்டு தான் வந்து அந்த அஞ்சுக்கு வந்து அது பிடிக்கிறதில்ல. பிடிக்காம இதை திருப்பி நீங்கள் அவருக்கு அனுப்பிச்சிடுங்க, இதை வச்சுக்காதீங்க, அவர் என்கரேஜ் பண்ணாதீங்க, இது ஏன்னா இந்த மாதிரியான ரசிகத்தனம் இருக்குதுங்களே, இது வந்து நம்ம இதை ஊக்குவிக்கக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா அதே மாதிரி செய்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஆஃபீஸுக்கு போய் அங்கே இருக்கிறவங்ககிட்ட சொல்லி இதை திருப்பி அனுப்பிச்சி விடுங்க, இது மாதிரி இந்த இப்படியான வெறித்தனத்தை நாங்கள் ஆதரிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள், ஏன்னா அவர் லெட்டர் எழுதுனாக்கா ரத்தத்தில் எழுதுறது, கையெழுத்து போட்டாக்கா ரத்தத்தை தொட்டு கையெழுத்து போட்டு இப்படிலாம் பண்ணுறாரு. ஸோ அதனால் இப்படிலாம் செய்யக்கூடாது நீங்கள் அப்படின்னுட்டு ஒரு கடிதத்தை எழுதி கூட வச்சு அவர் அனுப்பிச்சு அந்த பொருளை திருப்பி அவருக்கு அனுப்பிச்சி விட்டுறாரு. இந்த ப்ரோக்ராம் நல்லா போய்கிட்டு இருக்குது. அப்போ இவர் வந்து இந்த பாப்புலாரிட்டி யூஸ் பண்ணி நாம் வந்து ஒரு சினிமா பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, இந்த தில்ஹை ஹிந்துஸ்தானி, தில்ஹை ஹிந்துஸ்தானின்னா இதயம் இன்னும் இந்துஸ்தானத்தை இந்தியாவை சேர்ந்ததாகத்தான் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஒரு பழைய ராஜ்கபூர் படம் ஸ்ரீ 420ன்னுட்டு, அதில் வந்து பிரபலமான ஒரு பாடல், அதாவது ஜூத்தா ஹை ஜப்பானி, பட்லூன் ஹிந்து இங்கிலீஷ் தானி, ஃபிர் பி தில் ஹை இந்துஸ்தானி அப்படின்னு வரும். அதாவது நான் போட்டிருக்கிற செருப்பு வந்து ஜப்பானுடையது, நான் போட்டிருக்கிற பேண்ட்டு வந்து இங்கிலாந்துடையது, நான் தலையில் வச்சுருக்கிற தொப்பி வந்து ரஷ்யாவுடையது, ஆனால் என்னுடைய மனமும் இந்தியனுடையது அப்படின்னு ஒரு பாட்டு. அதில் வரக்கூடிய ஒரு வரி, அந்த வரியை வந்து தன்னுடைய திரைப்படத்தினுடைய பெயராக வச்சு அந்த திரைப்பட தயாரிப்பு வேறு ஒரு பக்கம் செஞ்சிகிட்டு இருக்கிறாரு. குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை, ஆலியான்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை பேராலேயே ஆலியா ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாளிலேயே அந்த நிறுவனத்தினுடைய பாப்புலாரிட்டியை பார்த்துட்டு அதை ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாற்றுறாரு. அதனுடைய 25% ஷேர்களை அஞ்சு பேரில் போடுறாரு, மனைவியின் பேரில் போடுறாரு. நிறைய வருவாய் அதிகமாக ஆகுது அவருக்கு, ரேட்டிங் அதெல்லாம் போக போக. ஸோ அந்த வருமானத்தை வச்சு டெல்லியிலேயே பாஷான ஒரு பகுதி, அந்த பகுதியில் 1.5 கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய இது ஒன்று வாங்குறாரு, ஒரு காம்ப்ளெக்ஸ் வீடு ஒன்று வாங்குறாரு. அந்த வீட்டை வாங்கிட்டு அந்த வீட்டை அலங்காரம் பண்ணுறதுக்கே 10 மாதங்கள் எடுத்துக்கிறாங்க இந்த அஞ்சு. அவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அவ்வளோ அழகாக அந்த வீட்டை வடிவமைக்கிறாங்க. அந்த இன்டீரியர் டெக்கரேஷன் எல்லாம் ஒரு 10 மாதங்கள் அதை அப்படி பண்ணுறாங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறமேல் தான் அந்த கை குழந்தையும் இவரும் கணவரும் இந்த அம்மாவும் 3 பேர் மட்டும்தானே அங்கே போகிறாங்க. அப்போ இவர் செய்யக்கூடிய அந்த புரோகிராம் வந்து குற்றவாளிகளை பற்றி அப்படின்றதுனால இவர் சேகரிக்கிற தகவல்கள், இவர் சொல்லுகிற அந்த தரவுகள், இது எல்லாத்தையும் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 134 காணாமல் போன குற்றவாளிகளை காவல்துறை கண்டுபிடிக்குது.
ஓ!
அதில் வந்து பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆள், அவரை வந்து இப்போ மத்திய பிரதேஷ் போலீஸ் கண்டுபிடிச்சி என்கவுண்டரே பண்ணுறாங்க. இவர் வந்து அடுத்த நிகழ்ச்சிக்கு போகும்போது சொல்கிறாரு, இந்த மாதிரி காணாமல் போய் கிடைக்காமலே இருந்த பிரகாஷ், நான் அவரை பற்றின தகவல்கள்லாம் சொன்னதுனால மக்கள் வந்து அவருடைய இருப்பிடத்தை தெரிவித்து அதை நான் வந்து காவல்துறைக்கு சொல்லி, ஆகவே காவல்துறை வந்து அவரை தேட போய் அவரை என்கவுண்டரில் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் தன்னுடைய ரோல் அதிகமாக இருக்கிறதாக இவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் அவன் மத்திய பிரதேஷ் போலீஸ் என்ன சொல்கிறாங்க, இவர் ரொம்ப அதிகமாக சொல்கிறாரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இவர் ஒன்றுமே சொல்லாமல் இருந்திருந்தால் கூட நாங்கள் அவரை அந்த சமயத்தில் பிடிச்சி போடுறது போட்டு தான் இருந்திருப்போம், அப்படி தான் அது நடந்திருக்கும், இவர் செஞ்சதாக இவர் சொல்கிறதெல்லாம் சும்மா அந்த மாதிரி அவங்க ஒரு பரப்புரையை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. இவருக்கு வந்து நிறைய குற்றவாளிகள் வந்து மிரட்டல் வருது. இப்போ இவர் யாரை பற்றியாவது தகவல் சொல்வார் இல்லைங்களா, இது மாதிரியான நபர்கள் அப்படின்றலாம். ஸோ எங்களை பற்றி நீ எதுக்கு அடையாளம் சொல்கிற, அதனால் இப்போ காவல்துறையினர் எங்களை பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது, அதனால் நீ இப்படி சொன்னீங்கன்னாக்கா உன்னை சும்மா விடமாட்டோம் அப்படிங்கிறது மாதிரியாக அந்த குற்றவாளிகள் வந்து இவருக்கு மிரட்டல் விடுக்கிறாங்க. உடனே இவர் வந்து அதிகாரிகளை சந்தித்து இந்த மாதிரி எனக்கு வந்து நான் குற்றவாளிகள் சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறேன், அதுக்கு ரொம்ப ஏகபோகமான வரவேற்பு இருக்குது. ஆனால் அந்த குற்றவாளிகளை நீங்கள் நிறைய பேர் பிடிச்சிருக்கீங்க, பிடிச்சதுக்கு பின்னால் இப்போ என்ன ஆகுதுன்னாக்கா நான் மேற்கொண்டு நிகழ்ச்சியை நடத்தும் பொழுது அந்த குற்றவாளிகளை பற்றி நான் தகவல்களை சொல்கிறேன். அது சொல்லும் பொழுது அந்த குற்றவாளிகள் வந்து என்னை மிரட்டுறாங்க, எனக்கும் என் குடும்பத்துக்கும் அச்சுறுத்தல் இருக்குது, அதனால் எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்கிறாரு. உடனே காவல்துறையிலேருந்து அவருக்கு வந்து துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் 2 பேரை அவர் இப்போ அவருடைய வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஸோ அவங்களும் அந்த வீட்டில் ஒரு அங்கம் மாதிரியாக பர்மனெண்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வழக்கம் போல் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கும் ஒரு சண்டை வந்துடுது. அதுக்கு என்ன காரணம்னாக்கா, நம்ம முன்ன சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு ஆளை வந்து என்கரேஜ் பண்ணாத, அந்த ரசிகனை என்கரேஜ் பண்ணாதன்னு அந்த அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா. இவர் வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பார்சல் வருது. இவர் அவசரமாக அப்போ தான் புறப்பட்டுட்டு இருக்கிறார் ஆஃபீஸுக்கு. அந்த பார்சல் என்னன்றதை கொஞ்சம் பிரித்து பார்த்துக்கோ நீ பாருமான்னு சொல்லிட்டு இவர் வந்து ஆஃபீஸுக்கு போயிடுறாரு. ஆனால் இந்த சண்டை நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால இவர் தன்னுடைய பாதுகாப்புக்காக ஒரு துப்பாக்கி வாங்கி வச்சுருக்கிறாரு. அந்த துப்பாக்கி வீட்டில் வச்சுட்டு வந்தாக்கா ஏற்கனவே மனைவி ரொம்ப எடுத்ததுக்கெல்லாம் கோபத்தினுடைய உச்சிக்கே போகக்கூடிய ஆள். ஸோ அதனால் துப்பாக்கி இருந்துச்சுன்னா ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று பண்ணி வச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கியும் அவர் கையிலே எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. ஸோ இவர் ஆஃபீஸில் போய் சேர்றாரு. சேர்ந்த உடனே இவருக்கு ஒரு ஃபோன் வருது. மனைவி பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் துப்பாக்கி எடுத்துகிட்டு போயிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க அந்த அம்மா. ஆமாம் நான் எடுத்துன்னு வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமேலு பாப்பாவை நான் அனுப்பிச்சி விட்றாங்க அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. இல்லை இல்லை, நான் எனக்கே இங்கே வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானே திரும்ப வீட்டுக்கு வந்துடுவேன், அதனால் எதுக்கு இப்போ போய் அனுப்புகிற பாப்பாவை, இங்கே அனுப்பாத, அங்கேயே இருக்கட்டும் குழந்த அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொல்லிட்டு யோசிக்கிறாரு, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணுறா, துப்பாக்கியை பற்றி கேட்குறா, அப்புறம் திடீர்னு ஃபோன் பண்ணுறா, எதை பற்றி கேட்குறா, என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்னம்மா உன் பிரச்சனைன்ட்டு. அவர் சொல்கிறாரு, என் பிரச்சனை என்னன்னாக்கா நான் சொல்கிறத நீங்கள் கேட்குறதில்ல, அந்த இவன் வெறி பிடிச்ச ரசிகன் அவன் என்னை விட உங்களுக்கு பெருசாக போயிட்டான், நான் அவங்ககிட்ட சாவகாசமாக வச்சுக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அவனை கட் பண்ணி விட மாட்டேங்கிறீங்க. இப்போ நீங்கள் போகும்போது ஒரு பார்சல் வந்துச்சு பார்த்தீங்களா, திரும்பவும் அந்த பார்சலில் அவன் உங்களுக்கு ஒரு பொருளை தான் அனுப்பிச்சிருக்கான், அது முழுக்க அவனுடைய ரத்தத்தில் தோஞ்சி இருக்குது அது. அந்த மாதிரி ஒன்று, இது எதுக்கு இந்த மாதிரி அசிங்கமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்றா. அது அம்மா அது வந்ததே எனக்கு தெரியாது, ஏற்கனவே வந்தது நீ சொன்ன மாதிரி நான் அனுப்பிச்சி விட்டுட்டேன், அவன் அனுப்புகிறான், அதுக்காக நீ என் மேலே கோச்சிக்க கூடாது அப்படின்னு அவர் சமாதானம் சொல்கிறாரு. அந்த அம்மா ஒத்துக்க மாட்டேன்றாங்க, அவங்க கத்துறாங்க, பயங்கரமாக கூச்சல் போடுறாங்க. ஸோ இவர் வந்து அங்கேருந்து ஆஃபீஸிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு குழந்தைய எடுத்துக்கிட்டு அந்த முன்னால் இருக்கிற ரூமில் குழந்தையோட உட்காந்து விளையாடிட்டு இருக்கிறாரு. விளையாடிக்கிட்டே இருக்கிறாரு. இருக்கும்போது பார்த்திங்கன்னா ராத்திரி மணி 11 போல் ஆகுது.
திடீர்னு ஒரு கூச்சல். என்னன்னு போய் பார்க்குறாரு. பார்த்தாக்கா இந்த அம்மா வந்து சமையல் ரூமில் வந்து ஒரு கத்தி வாங்கி வச்சுருக்காங்க அவங்க. அந்த கத்தி வந்து வெளிநாட்டு கத்தி. அது சாதாரணமான சமையல் காய்கறி நறுக்கிற கத்தியை விட கொஞ்சம் பெருசாகவும் அதிகப்படியான கூர்மையும் உள்ள ஒரு கத்தி. அந்த கத்தியை எடுத்து அந்த அம்மா வந்து தன்னுடைய வயிற்றுல 2 முறை குத்திக்கிட்டு இருக்காங்க. ரத்த வெள்ளமாக ஓடுது. இவர் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு. இந்த குழந்தையும் இவரும் 2 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஸோ உடனே ஒரு வாசலில் நிற்கிற போலீஸ்காரரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஏதாவது பண்ணுங்க உடனே, முக்கியமாக என் இது வர சொல்லுங்கள், ஆம்புலன்ஸை வர சொல்லுங்கன்றாரு. ஆம்புலன்ஸ் வருது. இந்த அம்மாவை வாரி போட்டுக்கிட்டு போகிறாங்க. எய்ம்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளார பார்த்தீங்கன்னாக்கா உள் உறுப்புகள்லாம் டேமேஜ் ஆகிடுது. ரத்த கசிவு ரொம்ப கட்டுப்பாடு மீறி போயிடுது. அவங்க முயற்சி வந்து ஒன்றும் பலிக்கிறதில்ல. அந்த அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. அப்புறம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கேயே ஹாஸ்பிட்டல்லே வச்சுட்டு இவங்களை வந்து எய்ம்ஸில் டாக்டருங்க, ஒரு பேனல் டாக்டர்ஸு வந்து இந்த அம்மா இந்த பரிசோதனை எல்லாம் பண்ண சொல்கிறாரு. சாதாரணமாக ஒரு டாக்டர் பண்ணுறதை காட்டிலும் சொல்லிட்டு பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. என்னென்னா அந்த அம்மா கத்தியை பிடிச்சிருந்த திசை, அந்த வயிற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காயங்கள், உள்ளே இருக்கக்கூடிய காயங்கள், இது எல்லாத்தையும் வந்து கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு தற்கொலை தான். அவங்க வந்து அந்த வெளிநாட்டில் வாங்கின அந்த மிக கூர்மையான அந்த கத்தியினால் தன்னை தானே குத்திக்கிட்டதுனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னு அவங்க வந்து சர்டிஃபை பண்ணுறாங்க. அவங்க சர்டிஃபை பண்ண உடனேவே அவங்க பெண் வீட்டார்கிட்டையும் போய் விசாரணை அதிகாரிகள் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா? ஏன்னா அந்த சம்பவம் நடந்த சமயத்தில் குழந்தை இருந்திருக்குது, இவர் suhaib ilyasi இருந்திருக்கிறாரு, வேறு யாரும் இல்லை அந்த இடத்துல. ஸோ இப்போ உங்களுக்கு ஏதாவது உங்கள் மாப்பிள்ளை மேலே சந்தேகம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டாக்கா அன்னைக்கு தேதியில் அந்த பெண்ணுடைய அப்பா மட்டும்தான் இருக்கிறாரு. அப்பா, சகோதரன், சகோதரி இவங்கெல்லாம் தான் இருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து கனடா போயிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணுடைய அக்கா வந்து கனடாவில் மாண்டிசோரி ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க, ஒட்டாவா அப்படின்ற இடத்துல. ஸோ அதனால் அவங்க பொண்ணை பார்க்கறதுக்காக அங்கே போயிட்டுருக்காங்க. அந்த அம்மா இல்லைங்க. ஸோ அவங்க அப்பா மட்டும்தான் இருக்கார். அவங்க அப்பா போலீஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னென்னா, அது எங்கள் பொண்ணு வந்து ரொம்ப கோபக்காரிங்க அந்த அஞ்சு, நான் அதை வந்து ஏற்கனவே அவர்கிட்ட சொன்னேன் நான். அதனால் அவ தன்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்து அவசரப்பட்டு ஒரு ஆத்திரத்தில் இது மாதிரி கத்தி எடுத்து தானே தான் குத்திக்கிட்டு இருப்பா, அவர் மாப்பிள்ளை மேலே எங்களுக்கு எவ்விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றாரு. அந்த இறந்து போன பெண்ணுடைய தம்பி தங்கச்சி அவங்களும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. கிட்டத்தட்ட எல்லாமே இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் அதை எல்லாத்தையும் குறிச்சிக்கிட்டு இது வந்து ஒரு தற்கொலை வழக்கு, அதனால் யார் மேலேயும் குற்றம் சொல்கிறதுக்கு வழி இல்லை அப்படின்ற மாதிரி வழக்கை வந்து முடிச்சிடுறாங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.